வல்லம் மக்களே, இது வந்து வளம் மீட்பு பூங்கா. நம்ம வல்லம் பேரூராட்சியால் சிறப்பாக செயல்பட்டு வரும் திடக்கழிவு மேலாண்மை திட்டம். அதை பற்றி இப்போ பார்ப்போம். நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உள்ளே போகிறோம். உள்ளே என்னென்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. வணக்கங்க்கா.
ஆ வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
கமலம் சார்.
கமலம்.
ம்.
நம்ம வல்லம் மக்களுக்காக வளம் மீட்பு பூங்கா அந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆ. காலையில் ஆறு மணிக்கு போவாங்க. வீட்டுக்கு வீடு பிரித்து வச்சுருப்பாங்க, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சொல்லிட்டு. அதை எடுத்து இவங்க வ வாங்க போவாங்க. வாங்கிட்டு வந்து இங்கே போடுவாங்க.
ம மண்புழு உரமாக வரும்.
உரமாகிறது இதுதான் உரமாகிறது. இது மக்கிரும். அது வந்து காய வச்சு சலிச்சு உரம் கொடுப்போம். செடிங்களுக்கெல்லாம் வாங்கி வந்து போடுறாங்க.
இது வந்து இந்த கலெக்ட் பண்ண குப்பையிலேருந்து தானாக்கா இது உரம்?
ஆ காய்கறிங்கள்லாம் வாங்குறாங்கல்ல, இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை இதெல்லாம் பிரித்து எடுத்துட்டு, இந்த பேப்பர் இதெல்லாம் எடுத்துட்டு, அந்த காய்கறி இருக்குல்ல அதெல்லாம் சாக்கு போடுறது.
ஆமாம்.
அங்கே சாக்கு போட்டுட்டு இருபத்தி ரெண்டாம் நாள் அதை அள்ளியாந்து இங்கே தொட்டியில் போட்டு இது மண்புழு விடுவோம். அது வந்து மண்புழு இந்த முண்டுதில்ல, அதில் வந்து நல்லா உரம் வந்துடும். அதை வந்து திரும்ப காய வச்சு சலிச்சு கிலோ பத்து ரூபான்னு கொடுப்போம்.
ஆ,
இந்த சாணி கரைச்சி ஊற்றணும்.
சாணி கரைச்சி ஊற்றுறது.
சாணி கரைச்சி ஊற்றணும். புழு போட்டு நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகும்.
எத்
இதில் போட்டு புழு போட்டு அது திங் புழு கொடுக்கும்.
ம்
அதை வந்து காய வச்சு நாங்கள் உரம் சலிச்சோம். அதை கலெக்ட் பண்ணுறது எல்லாத்தையுமே இது மாதிரி தான் சார் போடுவாங்க.
இது வல்லம் ஃபுல்லாக எல்லா குப்பையும் அது இந்த அதாவது இந்த காய்கறி குப்பையை மட்டும் காய்கறி குப்பையை மட்டும் இங்கே போ.
ஆ ஆமாம். காய்கறி குப்பை, இந்த வா வாழைக்கட்டை இருக்குல்ல சார், அதுவும் நறுக்கி போடுவாங்க, மக்கிரும்.
ஆ சரி சரிங்க.
சாணி எடுத்து போடுவாங்க, கரை அள்ளி போடுறது, அப்புறம் கரைச்சி போடுறது.
ஆ,
அப்போ இங்கேருந்து தான் அங்கே தொட்டிக்கு மாற்றுறது.
இங்கேருந்து அந்த தொட்டி நம்ம பார்த்தாங்களே அந்த தொட்டி,
ஆ ஆ இங்கேருந்து மாற்றி தான் அங்கே அப்புறம் மண்புழுவை அதில் போடுறது.
அது ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாளில்.
நாற்பத்தி ரெண்டு நாள் உரம்.
சார், இந்த மிஷினு உரம் இப்போ தரம் பிரிக்கிறது இது.
ம் சலிக்கிற மிஷின். ஆ
அதாவது அங்கே ஃபஸ்ட்டு நம்ம குப்பையை கலெக்ட் பண்ண குப்பையை அங்கே தொட்டியில் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் வச்சு அது காஞ்ச பிறகு நல்லா இதில் சலிச்சு இதுக்கப்புறம் தான் உரம்
ம் தொட்டியில் போட்டு ஆ காஞ்ச வச்சு இதில் சலிக்கிறது சார். ஆமாம், உரம். ஆ வளர்க்குறோம் சார்.
வளர்க்குறது மட்டும். இது சேல்ஸு கிடையாதுல்ல.
ம் இல்லை இல்லை.
செடி வந்து வளர்த்து நீங்கள் வந்து நம்ம மக்களுக்கு வந்து கொடுக்குறது சேல்ஸுக்கு.
ஆ விற்கிறோம் சார். ஆ ஆமாம் சார்.
என்னென்ன செடிங்க அது போடுறது?
இந்த ரோஸு, மல்லிகைப்பூ, இந்த கனகாமரம், இதெல்லாம் எல்லா செடியும் விற்கிறோம்.
ம்.
இது தேக்கு எவ்வளோ பெரிய தோட்டமே இருக்குது.
இந்தாங்க கத்திரி, புளிச்சக்கீரை, இந்த கொத்தரங்காய் எல்லா செடியுமே போ காய்கறி எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ எல்லா செடியும்
வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ எல்லாமே போட்டு தரேன்.
எல்லாமே வாங்கிக்குவாங்க.
எல்லாம் வந்து நம்ம மக்கள் வாங்கிக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், வாங்கிக்கிறாங்க.
சரி சரி. இப்போ நம்ம அக்கா அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அதே தான் இது.
ஆ, அதே தான் இதுவும்.
அந்த இது அங்கே வந்து கம்மியாக இடம் பத்தலைன்னா இங்கே
ஆ, பத்தலைங்கிறதுனால இங்கே கட்டி வச்சு.
காய வைக்கிறதுக்காக இந்த குப்பையில் காய வச்சு
ஆமாம் சார், இதுலேருந்து எடுத்து தான் காய வச்சு சலிக்கிறது, உரம் தயார்.
சலிக்கிறது. ம். பிளாஸ்டிக் இயந்திரம்னு போட்டிருக்கு.
ம்,
இது வந்து என்ன காரணம்?
அதான் மிஷினில் இதில் போட்டு அரைச்சி இது வ ரோடு போடுறதுக்கு.
அதாவது வள்ளத்தில் கலெக்ட் பண்ணுற குப்பையை வந்து தரம் இது வந்து மக்காத குப்பை.
ஆ, ஆமாம் சார்.
மக்காத குப்பையை வந்து இந்த மிஷினில் போட்டு அரைச்சி
இந்த மிஷினில் போட்டு அரைச்சி இது வ ரோடு போடுறதுக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ரோடு போகிறதுக்காக இதை வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம். ம்.